பிரபல இயக்குனர் ஷங்கரின் பத்து கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் ஐஸ்வர்யா நடிப்பில் வெளியான எந்திரன் திரைப்படம் இருநூற்றி தொண்ணூறு கோடிக்கு மேல் வசூல் செய்தது. எந்திரன் தன்னுடைய கதை என்று எழுத்தாளர் ஆரூர் தமிழ்நாடன் சென்னை எழும்பூர் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜுகிபா நாவலிலிருந்து கதையை திருடித்தான் சங்கர் எந்திரன் படத்தை இயக்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தமிழ் மாத இதழான உதயத்தில் வெளியிடப்பட்ட ஜிகுபாவில் மனித மனதை வளர்க்கும் ஒரு ரோபோவை சித்தரித்ததாக தமிழ்நாடன் கூறினார். இந்த படத்திற்கு காப்புரிமை கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார் தமிழ்நாடன். இந்த மனுவின் அடிப்படையில் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்திய போது சங்கர் எந்திரன் படத்தை இயக்குவதற்கு பதினோரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியதாக தெரிவித்துள்ளார். இந்த திரைப்படத்தையும் நாவலையும் ஆய்வு செய்த இந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனம் தாக்கல் செய்த அறிக்கையில் எந்திரன் ஜுகிபா நாவலை தழுவியே எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. விசாரணையின் அடிப்படையில் சங்கர் மீது காப்புரிமை சட்டத்தின் கீழ் அவருக்கு சொந்தமான பத்து கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை நேற்று முடக்கியது. இதுகுறித்து சங்கரிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.